இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா 6000 சதுரடி. ஆண்டிப்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கே நியர்பை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரோடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6059 சதுரடி. பஸ் ஸ்டாப்புக்கும் இந்த பூமிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 100 அடி வரும். ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூவா சொல்கிறாங்க. நாம் அப்படியே வந்து மெயின் ரோடு வந்து போய் பார்த்துருவோம். பார்க்குறத பஸ் ஸ்டாப்பு, மெயின் ரோடு இதுதான். Bus stop Andipalayam bus stop வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில், பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்டில் லேண்டு வந்து மெயின் ரோடு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிறிஸ்டி மில்லு, அந்த பக்கம் டரன் கட் பண்ணி போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கொக்கராம்பேட் ரோடு. பஸ் ஸ்டாப்பிலிருந்து நம்ம லேண்டுக்கு போகிற தடம் வந்து இது.